எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்திய பண்பாட்டின் இயல்புகள் பாடத்தோட பார்ட் 2 பார்க்க போகிறோம். பார்ட் 1 பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். 12th எத்திக்ஸில் ரொம்பவே முக்கியமான ஒரு பாடம் தான் இந்த இந்திய பண்பாட்டின் இயல்புகள், சரிங்களா? ஸோ இதில் நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நல்லா தரவாக ஹிண்ட் எடுத்து படிச்சுக்கிட்டிங்கனாலே போதும். TNPSC Group 4ல் யூனிட் 4ல் நமக்கு கவர் ஆகுது. ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு வீடியோவில் என்ன மெயினான பாயிண்ட்ஸ் பார்த்தோன்னு ஒரு குயிக் ரிவ்யூ விட்டுறலாம், ஓகேங்களா? பண்பாடு என்ற சொல்லானது பண்படு அப்படிங்கிற தமிழ் சொல்லிலிருந்து வந்தது. கல்ச்சுரா அப்படிங்கிற லத்தீன் மொழி சொல்லுக்கு என்ன பொருள்? சூழலுக்கேற்ற வளர்ச்சி, ஓகேங்களா? 1937 வந்து பார்த்தீங்களா அந்த கல்ச்சுராங்கிற சொல்லுக்கு இணையாக பண்பாடுங்கிற சொல்ல டிகேசி சொன்னார் அப்படிங்கிற தகவலை வையாபுரி பிள்ளை வந்து சொல்லியிருப்பாரு, சரிங்களா? பண்புடையார் பட்டுண்டு உலகு திருவள்ளுவர் திருக்குறள்ல இருக்கு, சரிங்களா? அந்த வரி திருக்குறள்ல இருக்கு, இயற்றியவர் திருவள்ளுவர், ஓகேங்களா? பண்புடையார் பட்டுண்டு உலகு உலகு உலகு, ஓகேங்களா? அதே மாதிரி பண்பு பாடறிந்து ஒழுகுதல், இந்த வரி எங்க இருக்குங்க? கலித்தொகை, புரியுதுங்களா? அது மாதிரி பண்பாடு பற்றி ஒரு நிறைய பேர் கூற்றுகள் சொல்லியிருப்பாங்க. சமயம், பாரம்பரியம், பொருளாதாரம் வந்தால் விவேகானந்தர், இல்லையா? ரைட். பண்பாடு என்பது பண்படுதல், பண்படுதல் அப்படின்னா பாவாணர், இந்த கூற்று சொல்றவர் பாவாணர். காலப்போக்கில் மனநல மாற்றம்னா வைத்தியலிங்கம். காலப்போக்கில் மனநல மாற்றம்னா யார் சொல்லியிருப்பாரு? வைத்தியலிங்கம், சரிங்களா? சிந்தனை, செயல், நடவடிக்கை, டிக்கு. நேர்மைன்னு வந்தா வால்டேரு, ஓகேங்களா? சமுதாயத்தின் அங்கம்னு வந்தா டெய்லரு, ஓகேங்களா? சமுதாய நலன் குணநலன் வந்தா அர்னால்டு, ஓகேங்களா? கூட்டாக சேர்ந்துனா ஆடம்சன் ஓபலு, ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு கருவி அப்படின்னு வந்தா அப்போ அது என்ன சொல்லுவாங்க? கருவி, மக்கள், சுகி, ஓகேங்களா? ஊடகம், ஊடகம்ங்கிற ஒரு வார்த்தை இதெல்லாம் வரும். தன் தேவையும் விருப்பத்தையும் நிறைவு செய்ய, தேவையும் விருப்பத்தையும் நிறைவு செய்ய நான் எங்கே போகிறேன்? நார்த்து பக்கம். அப்போ அந்த கூற்றை சொன்னவர் சி நார்த், ஓகேங்களா? பண்பாடுங்கிறது திரைவெளியாக ஒரு வெளியாக காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லுவார்னா திரவெளியோன்னு சொல்லுவார். ஓகே, இதெல்லாம் நம்ம பார்ட் 1ல நம்ம பார்த்துருப்போம். இன்னைக்கு நம்ம பார்ட் 2ல ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் பார்க்கலாம், பாருங்க. ரைட். பண்பாடு என்பது வாழ்க்கையை பிரதிபலித்து காட்டும் கண்ணாடி, திரவிலியோன் வந்து சொல்லியிருப்பார், இல்லையா? அடுத்தது வேளாண் வேதம் எனப்படும் நூல் என்ன நூல்பா? நாலடியார். அதை நம்ம நாலும் இரண்டும் சொல்லுக்குருதின்னு சொல்லுவோம். இதுல வந்து நாலுங்கிறது நாலடியார், இரண்டும் என்பது திருக்குறள். கேட்டா? பண்பாட்டு கருத்துக்களை புலப்படுத்தும் நூல், மிக முக்கியமான கேள்வி. பண்பாட்டு கருத்துக்களை புலப்படுத்தும் நூல் அறநெறிச்சாரம். அறநெறிச்சாரத்தோட ஆசிரியர் யாரு? முனைப்பாடியார். நம்ம தமிழ்ல படிச்சிருப்போம் இல்லைங்களா? ரைட். அதே மாதிரி பண்பாட்டு கருத்துக்களை கூறும் புரட்சி காப்பியம் அதுதான் மணிமேகலை, ஓகேங்களா? பண்பாட்டு கருத்துக்களை பற்றி கூறும் நூல் எதுன்னு கேட்டால் அறநெறிச்சாரம். பண்பாட்டு கருத்துக்களை பற்றி கூறும் புரட்சி காப்பியம் எதுன்னு கேட்டால் மணிமேகலை, சரியா? 18 கீழ்கணக்கு நூல்களில் எத்தனை நூல்கள் வந்து அறக்கருத்துக்களை வலியுறுத்துகிறது? 11, 11, சரியா? பாரத போரில் உதயன் சேரலாதங்கிற மன்னன் வீரர்களுக்கு உணவிட்ட செய்தியை சொல்லும் நூல் புறநானூறு.
அணிகலன்களை களைதல், உடன்கட்டை ஏறுதல், கைமை நோன்பு, சரிங்களா, மன்னன் வீரர்களை நண்பனாக பாவித்தல், இந்த செய்தியெல்லாம் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. இதுக்கடுத்து சொல்லக்கூடிய எல்லா பாயிண்ட் ரொம்ப முக்கியம், சரிங்களா. தமிழரின் திருமண முறை பற்றி குறிப்பிடும் நூல் அகநானூறு. இப்போ திருமணம் செய்கிறோம்னாலே நமக்கு என்ன பொருத்தம் இருக்கணும்? அகப்பொருத்தம் இருக்கணும் இல்லையா? அப்போ அகம், அப்போ அகநானூறு. தமிழரின் திருமண முறை பற்றி கூறும் நூல் அகநானூறு. அன்பின் சிறப்பு பற்றி கூறும் நூல் ஐங்குறு நூறு. ஓகேங்களா? ஐங்குறு நூறு, அண்ணன் தம்பி 5 பேர்ப்பா, சரிங்களா? நாங்கள் அன்பாக சிறப்பாக வாழ்கிறோம். அப்போ அன்பின் சிறப்பு என்பது ஐங்குறு நூறு. ஓகேவா? தமிழரின் திருமண முறை என்பது அகநானூறு. மார்கழி நோன்பு பற்றி குறிப்பிடும் நூல் கலித்தொகை. ஓகேவா? ஸோ களி, மார்கழி, அதுலேயும் களி வருது, நூல்லையும் களி வருது, ஷார்ட்கட்டு. அப்போ திருமணம்னா அகம் இல்லையா? ரைட். அண்ணன் தம்பியா 5 பேர் அன்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். அப்போ அன்பின் சிறப்பு ஐங்குறு நூறு. ஓகேங்களா? மார்கழி நோன்பு கலித்தொகை. ரைட். பெரியோரை மதித்தல், விருந்தோம்பல் பண்பு, வறுமையிலும் செம்மை. ஓகேங்களா? இந்த 3 கருத்துக்கள் இடம்பெற்ற நூல் நற்றிணை. ஓகேங்களா? பெரியோரை மதித்தல், விருந்தோம்பல் பண்பு, வறுமையிலும் செம்மை, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வரிகள். இந்த வாசகங்கள்லாம் எந்த நூலில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா நற்றிணை. நடுகல் விதிமுறை அமைக்கும் வழிமுறை பற்றி கூறும் நூல் தொல்காப்பியம். போர்க்களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீரப்புண்பட்டு இறந்த வீரர்களுக்காக நடப்படும் கல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடுகல்னு சொல்லுவோம். நடுகல் நடுவதற்கு இப்படி தான் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, விதிமுறைகள் இருக்குன்னு சொல்கிற நூல் தான் என்னன்னா தொல்காப்பியம். தமிழின் பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். தமிழ் என்ற சொல் முதலில் இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம். சரிங்களா? தமிழின் கிளவியும் அதனோரற்றை. ரைட். ஏட்டில் எழுதாத இலக்கியம் வாய்மொழி இலக்கியம். வாய்மொழி இலக்கியத்துக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவோம் தமிழில்? சந்து இலக்கியம்னு சொல்லுவோம் இல்லையா? ரைட். வாய்மொழி இலக்கியம் சந்த இலக்கியம் என அழைக்கப்படுவது நாட்டுப்புற இலக்கியம். நாட்டுப்புற இயலாய்வு என்ற நூலை வெளியிட்டவர் சு சக்திவேல். சு சக்திவேல். ரைட். பௌத்த சமய 3 நூல்கள் சுத்த பீடகம், வினய பீடகம், அபிதம்ம பீடகம். இதுல புத்தரின் தத்துவத்தை 7 பீடங்கள்ல சொல்றது அபிதம்ம பீடகம். பௌத்த துறவிகளுக்கான சட்டத்திட்டத்தை பத்தி சொல்றது வினய பீடகம். பௌத்த சமயம் பரவியிருந்ததை பற்றி கூறும் நூல் மணிமேகலை. அதே சமண சமய நூல்களை ஆகம சித்தாந்தங்கள்னு சொல்லுவோம். சமண சமய நூல்கள் வந்து சீவக சிந்தாமணி. சரிங்களா? ரைட். கடையேழு வள்ளல்களின் போர்த்திறன் மற்றும் கொடைத்திறன் பற்றி கூறும் நூல் புறநானூறு. கடையேழு வள்ளல்களோட போர்த்திறன் மற்றும் கொடைத்திறன் பற்றி கூறும் நூல் புறநானூறு. ஓகேங்களா? 1846 நாட்டுப்புறவியலை ஃபோக்லோர் என குறிப்பிட்டவர் யாருன்னா ஜான் தாமஸ். ஓகேங்களா? அதே மாதிரி இவர் இன்னொரு முக்கியமான கூற்று சொல்லியிருப்பாரு, நாட்டுப்புறவியல் என்பது பழங்கால பண்பாட்டின் எச்சம். இந்த கூற்றை சொன்னவர் யாருனாலும் ஜான் தாமஸ். ஓகேங்களா? புறநானூறு பார்த்தீங்கன்னா அப்போ வந்து 10 வகை ஆடை இருந்தது, 28 வகை அணிகலன் இருந்தது, 67 வகையான உணவு வகைகள் இருந்தது. இந்த செய்திகளை சொல்லுது. ட்ரெஸ்ஸஸ் 10, ஆர்னமெண்ட்ஸ் அணிகலன் 28, ஃபுட் ஐட்டம் 67. அந்த காலத்துல வந்து என்னென்ன முறைகள் எத்தனை எத்தனை இருந்ததுன்றதை சொல்லுது.
ரைட். பண்ணத்தி என்று பாமரர் பாடலை குறிப்பிட்டவர் யாருன்னா தொல்காப்பியர். பாமரர்கள் பாடக்கூடிய ஒரு பாடல்கள் தான் பண்ணத்தி. பொருள் மரபில்லா பொய்மொழியானும் பொருளோடு புணர்ந்த நகைமொழியானும் என்ற கதை பாடல் பற்றி கூறும் நூல் தொல்காப்பியம். சரிங்களா? அம்மானை என்பது ஒரு கதைப்பாடல். அம்மானை என்ற சொல் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். மிக மிக முக்கியமான கேள்வி. ஸோ எங்கள் அம்மா வந்து வீட்டில் எங்களுக்கு காரமாக சமைச்சு தருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, காரமாக. அப்போ அம்மானை என்ற சொல் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். புராண கதைகள் பற்றி இவர் ரெண்டு பேர் ரெண்டு கூற்று சொல்கிறாங்க. புராண கதைகள் என்பது தங்களை உருவாக்கிய மக்களை பற்றியும் பயன்படுத்துவோரை பற்றியும் கூறுகிறது அப்படின்னு யார் சொல்றாருன்னா டெய்லர். புராண கதைகள் என்பது தங்களை உருவாக்கிய மக்களை பற்றியும் அந்த கதையை பயன்படுத்துவோரை பற்றியும் சொல்லுதுன்னு யார் சொல்றாரு? டெய்லர். ஒவ்வொரு புராணமும் ஏதோ ஒரு உண்மையை சொல்லுது அப்படிங்கிற கருத்தை யார் சொல்றாருன்னா மேக்ஸ் முல்லர். ஒவ்வொரு புராணமும் ஏதோ ஒரு உண்மையை சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா மேக்ஸ் முல்லர் சொல்றாரு. ரைட்டா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் யாருப்பா இந்த வரியை சொல்லியிருப்பாரு? திருமூலர். ரைட்டா? திருமந்திரத்துல சொல்லியிருப்பார். தமிழ் 3000 என சிறப்பிக்கப்படும் நூல் திருமந்திரம். இதே திருமூலர் தான் மூச்சு பயிற்சியை நம் உடலை பாதுகாக்கிறதுன்னு சொல்லிட்டு 10th ஸ்டாண்டர்ட்ல காற்று பாடத்துல சொல்லுவார். சரிங்களா? ரைட். எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே யார் சொல்லுவாரு? தாயுமானவர். தாயுமானவரின் பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தமிழ் மொழியின் உபநிடதங்கள் என அழைக்கப்படுகிறது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் எப்பவுமே. நாகரிகம் என்ற சொல்லை பிரித்தெழுதுக நகர் கூட்டல் அகம். பாருங்க, பழங்காலத்துல வானத்தை வந்து ஆணோடையும் பூமியை வந்து பெண்ணோடையும், சரிங்களா, முழு நிலவை பிறப்பின் குறியீடோடையும் அமாவாசை இறப்பின் குறியீடாகவும் வானவில்ல கடவுளின் மந்திர கோலாகவும், சரிங்களா, விடுகதைய பிசி என்றும் பாமரர் பாடலை கதை பாடல்னு, சரிங்களா. ஸோ பொருள்மரபில்லா பொருள் பொய்மொழியானும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது நாட்டுப்புற கதைப்பாடலாகவும் ஒப்புமைப்படுத்தியிருக்காங்க. இதோடு வந்து பார்த்தீங்கன்னா 12th எத்திக்ஸில் நமக்கு இந்திய பண்பாட்டின் இயல்புகள் பாடம் ஃபினிஷ்ட். ஓகே, ஸோ இந்த வீடியோவை நல்லா பார்த்து, ஃபஸ்ட்டு வீடியோவை நல்லா பார்த்து இந்த பாடத்தை முடிச்சிருங்க. சரிங்களா? இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா படிங்க. 60 டேஸ் தான் இருக்குது. All the best to all. Thank you to all.